Latest sensation Sai Abhyankkar அவர்கள் தளபதி பற்றி ரீசன்ட் இன்டர்வியூவில் பயங்கரமாக பேசியிருக்காரு. அதாவது நான் ஒரு தளபதி வெறியன் தான். என் லைஃப்பில் நான் ஒருத்தரை பயங்கரமாக ஃபாலோ பண்ணி அவரை மாதிரியே இமிட்டேட் பண்ணதெல்லாம் தளபதியை தான். Because அவரோட படங்கள்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எஸ்பெஷலி கில்லி, துப்பாக்கி, கத்தி, மெர்சல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள். நான் அதிகமாக ரீவாட்ச் பண்ணுற படங்கள் இதெல்லாம். கில்லி படத்தில் சூரத்தேங்காய் பாடலை கூட எங்கள் அப்பா பாடியிருந்தாரு. அண்ட் ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் தளபதியை மீட் பண்ணும்போது கூட என்னோட ஆசை கூட பாடல் அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னது பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் sai abhyankkar பத்தி சொல்ல தேவையில்ல, பயங்கரமான ஒரு டேலண்ட்டு. ரெண்டு சாங் தான் ரிலீஸ் பண்ணாரு, ரெண்டுமே செம வைரல். முதல் படமே எல்சியுக்குள்ள பென்ஸ் படமா அமைஞ்சிருக்கு. அண்ட் ஆல்சோ உடனே சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படமா அமைஞ்சிருக்கு. ஸோ அனிருத்துக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு அதே மாதிரி ஒரு யங்ஸ்டர் பயங்கர வேகமா வந்துட்டு இருக்காரு. அண்ட் பென்ஸ் படத்துக்கான பாடல்கள் எல்லாமே முடிஞ்சான். சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல கூட சில பாடல்கள் முடிஞ்சிட்டதா சொல்றாரு. அண்ட் இவரோட இந்த ரெண்டு ஆல்பம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அனிருத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் நிறைய டேலண்டடான மியூசிக் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க. பட் ஆனால் ஒரு சில பேருக்கு தான் பெரிய ஹீரோ படம் பண்றதுக்கான வாய்ப்புலாம் கிடைச்சது. ஏன்னா பெரிய ஹீரோ படங்களுக்கு மியூசிக் பண்ணும்போது மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங்கை சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு பயங்கர பல்ஸோட இருக்கிற மியூசிக் டைரக்டர் கட்டாயம். தளபதி அறுபத்தொன்பது, விடாமுயற்சி, வேட்டையன், இந்தியன் த்ரீன்னு எல்லா டாப் ஹீரோஸ் படங்களுக்கும் அனிருத்தை போடுறதுக்கான காரணமும் அதுதான். சாங்கு கேரண்டியா ஹிட் ஆகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது sai abhyankkar அவர்களுக்கு ரெண்டாவது படமே சூர்யா படம்ன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அண்ட் தளபதி தொடர்ந்து படங்கள் பண்ணியிருந்தா கண்டிப்பா இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருப்பாரு. அதுவும் ஒரு தளபதி வெறியன் வேற. ஸோ தளபதிக்கு பயங்கரமான சாங்ஸ்லாம் கொடுக்க வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அட்லீஸ்ட் ஃபியூச்சர்லயாவது அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.